Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று பலருக்கு கிடைக்கப் போகும் பணம் வெளியாகிய மகிழ்ச்சியான செய்தி. தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட அறிவித்தல். தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள ஆபத்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாதுகாப்பு அதிகாரிகளை கொடூரமாக தாக்கிய இராணுவ பிரிகேடியர் இரவில் நடந்த கொடூரம். யாழில் கடத்தப்பட்ட யுவதி. நாட்டில் அதிகரிக்கும் தென்மேற்கு பருவமழை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நால்வர் கைது. யாழில் பரிதாபமாக பலியான 26 வயது இளைஞர். திருகோணமலை முத்துநகர் பகுதியில் பரபரப்பு, குவிக்கப்பட்டுள்ள அதிரடிப்படை. தொடர்பான விரிவான செய்திகள். மே மாதத்துக்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 14 லட்சம் அஸ்வெசும பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் 11 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் மே மாதத்துக்கான கொடுப்பனவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி தகவல்கள் கிடைத்தவுடன் உறுப்பினர்களின் பெயர்களை உள்ளூராட்சி சபைகளின் விவரங்களுடன் வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 27ஆம் தேதிக்கு முன்னர் அந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RML Ratnayake கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையில் குற்ற சம்பவங்கள் அதிகம் நடைபெறும் இரண்டாவது மாகாணமாக தென் மாகாணம் மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றங்களுக்கான காரணங்களை ஆராய்வதற்கு ஒரு அறிவியல் ஆய்வு திட்டமிடப்பட்டுள்ளதாக தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர தெரிவித்துள்ளார். இந்த ஆராய்ச்சியை ருகினு பல்கலைக்கழகம் நடாத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சியின் மூலம் குற்றங்களுக்கான காரணங்களை ஆராய்ந்து பரிந்துரைகளை சமர்ப்பிக்குமாறு அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் அதிக குற்ற செயல்கள் இடம்பெறும் மாகாணமாக மேல் மாகாணம் பதிவாகியுள்ளது. பாதுகாப்பு குழுவில் குற்றங்களுக்கு காரணமான சமூக பிரச்சினைகளை ஆராய அறிவியல் ஆராய்ச்சி நடத்த முடிவு செய்தோம். போதைப்பொருள் தொடர்பான பிரச்சினைகள் குற்றங்களுக்கு காரணமா, நில அபகரிப்பு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும். குற்றங்கள், குற்ற இடங்கள் மற்றும் நீதிமன்ற தண்டனை பற்றிய தொழில்நுட்ப தகவல்கள் போலீசாரிடம் உள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள மைதானத்தில் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகளை தாக்கியதாக கூறப்படும் இராணுவ பிரிகேடியரை கைது செய்ய கருவாத்தோட்டம் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இராணுவ பிரிவின் தலைவராக பணியாற்றும் பிரிகேடியர் ஒருவருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பிரிகேடியரால் தாக்கப்பட்ட இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகளும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள இரண்டு முன்னணி பள்ளிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கு முன்னதாக 18ஆம் தேதி மைதானத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் ஒரு பள்ளியின் பழைய மாணவரான சந்தேகத்திற்குரிய பிரிகேடியர் முந்தைய இரவு சில பொருட்களுடன் மைதானத்துக்கு வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அங்கிருந்த ஒரு தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் பொருட்களை மைதானத்துக்குள் ஏற்றிச் செல்லும் வாகனத்துக்குள் நுழைந்து பொருட்களை மேலே கொண்டு செல்ல லிப்டை இயக்குமாறு பிரிகேடியர் கூறியிருந்தார். ஆனால் பாதுகாப்பு அதிகாரி சாவி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். அப்போது கோபமடைந்த பிரிகேடியர் திடீரென பாதுகாப்பு அதிகாரியை திட்டி காதிலும் முகத்திலும் அடித்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பு அதிகாரிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் குருந்துவத்து போலீஸ் பொறுப்பதிகாரி அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதியொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக வந்திருந்த இளம் பெண் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய பெண் ஒருவரே கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். குறித்த பெண் கடத்தப்பட்ட வேளையில் நபர் ஒருவரால் எடுக்கப்பட்ட காணொலியை அடிப்படையாக வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை கடத்தப்பட்ட யுவதி 22 வயதான வாலிபர் ஒருவரை பெற்றோர் சம்மதமின்றி திருமணம் செய்து தலைமறைவாக இருந்து வந்ததாகவும், அண்மையில் அவர்களின் இருப்பிடம் அறிந்த பெற்றோருக்கும் அவர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே வழக்கு தொடரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த யுவதி கடத்தப்பட்ட போது காயமடைந்த வாலிபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை வடமத்திய மாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவினால் 4 இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 7,50,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த 4 பயணிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு 2ஐச் சேர்ந்த 57 வயதுடைய தொழிலதிபர் ஒருவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். பின்னர் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்த பின்னர் இந்த கும்பலின் மற்ற 3 உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொழும்பு வெல்லம்பிட்டியவைச் சேர்ந்த 45 வயது கணவருடன் 42 வயது மனைவியும் கொழும்பு 15இல் வசிக்கும் ஒரு தொழிலதிபரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் திடீரென உடல் சுகயீனம் ஏற்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தேவாலய வீதி சங்கானை பகுதியைச் சேர்ந்த பரமானந்தம் கோவிந்த் வயது 26 என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் உணவருந்திவிட்டு தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தார். இதன்போது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் வீட்டிலே மயக்கமடைந்துள்ளார். இந்நிலையில் அவரை சங்கானை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் காவல்துறையினர் நெறிப்படுத்திய நிலையில் இதய உறை அறைக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளை தெரிய வந்துள்ளது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவிலுள்ள முத்துநகர் பகுதியில் துறைமுக அதிகார சபையின் உள்நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இன்று காலை மக்கள் காணிகளை கையகப்படுத்த முனைவது தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியில் காவல்துறையினர் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.